மிலாது நபியை வெளியே நடத்துங்கள், ஹாலில் நடத்துங்கள், நானும் வருகிறேன், பேசுகிறேன் என்று சொன்னேன்.
வீட்டுக்குள்ள பேசினா தப்பு.
இது திருவாசகம் படிக்கிற வீடு.
நான் முஸ்லீம், நான் வீட்டுக்குள்ள இருக்கிறேன். நான் எனக்கு ஒரு பத்தி இருக்கேன்னு, எனக்கு ஒரு பத்தி இருக்குல்ல. திருவாசகம் நாலு பேர் நல்லா அந்த திருவாசகத்துக்கு நான் வர்றேன். அந்த திருவாசகம் அவங்க வந்து அறிக்கை கொடுத்துருந்தாங்க, இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள திருவாசகம் நடக்கும்னு. அண்ணன் திரு அர்ஜுன் சம்பத் அவர்களும் அறிக்கை கொடுத்துருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், மிக மகிழ்ச்சி. நம்ம யாருடைய நம்பிக்கைகளையும் நாம் வெறுக்கக்கூடியவர்கள் அல்ல, மறுக்கக்கூடியவர்கள் அல்ல, தடுக்கக்கூடியவர்கள் அல்ல. நாங்கள் அவங்க கேஸ் போட்ட மாதிரி கேஸ் எல்லாம் நாங்கள் ஒரு காலம் போட மாட்டோம், எந்த எதிர்ப்பும் காட்ட மாட்டோம். முதல் ஆளாக நீங்க படிக்கக்கூடிய இந்த திருவாசக ஓதுதல் முற்றோதுதல் நாங்கள் வந்து கலந்துப்போம், முன்னாடி இருப்போம், சந்தோஷமா கலந்துக்கிறோம். இதைத்தான் நாங்கள் விரும்புகிறோம். இதைத்தான் நான் இந்த பிரிவினே ஏன் செய்றீங்க?
இல்ல, உங்க சண்டைக்காக ஒரு மதத்தை பயன்படுத்திக்கிறாரு karu palaniappan, பயன்படுத்திக்கிறார், உங்களை பயன்படுத்துறாரு karu palaniappan.
எந்த மதத்தை யார் பயன்படுத்துறான், எதுக்கு பயன்படுத்த? நான் என்னுடைய வீடு, நான் பிறந்த வீடுன்னு இது. நான் பிறந்த வீட்டுக்குள்ளார, நான் வர்றதுக்கு என்னுடைய நண்பர்களை நான் அழைத்து வருவதில் என்ன தவறு இருக்குது? அவர் எதுக்கு என்னை பயன்படுத்துறாரு? எனக்கு என்ன அவசியம் இருக்குது? அவர் என்னை பயன்படுத்த வேண்டிய அவசியம் எனக்கு என்ன இருக்கு? என்னுடைய அண்ணன் karu palaniappan எதுக்கு இயக்கணும், என்ன இயக்குறா எனக்கு புரியல.
இல்ல, அவர் உங்களை இயக்குறாரு,
அண்ணன் என்ன எதுக்கு நம்ம அதெல்லாம் அவசியமே இல்லை எனக்கு.
அவர் சொல்ற பேச்ச நீங்க கேக்குறீங்க.
நான் என்னுடைய சொந்த வீடுன்னு அது. ஆனா எனக்கு ஆதரவு தெரிவிக்கிறார். என்னுடைய விருப்பத்திற்கு என்னை அவர் இயக்கவில்லை, என்னுடைய விருப்பத்திற்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார்.
அவருக்கு போலீஸ் ஆதரவு கொடுக்குறாங்க, ஆட்சியாளர் ஆதரவு கொடுக்குறாங்க. அவருக்கு வந்து
ஆனா தப்பான செயலுக்கு ஆதரவு கொடுத்தா தப்பு. இது ஏன் அமைச்சர் வரக்கூடாதா?
அமைச்சருக்கு என்ன வேலை?
அமைச்சர் வரல என்ன தப்பு இருக்குது? அமைச்சர் அப்ப முஸ்லீம் விழாக்களுக்கு அமைச்சர் வரக்கூடாதா? என்ன செய்யலாம்? அமைச்சர் முஸ்லீம் விழாக்களுக்கு போனா தப்பா?